அத்தியாயம் நூற்று எழுபது மலைப்பாதையில் இரவு போர் பாகம் மூன்று. அவள் மெதுவாக திரும்பி லாங் ஹாவோசனை நோக்கி நெருங்கினாள். அவளது மென்மையான முகம் அவனது மார்பில் பதிந்தது. அந்த நொடியில் அவளது உடல் பயங்கரமாக நடுங்கியது. லாங் ஹாவோசன் அவளை இறுக்கமாக அணைத்தான். அவனுக்கும் தீவிர வலி உணர்ந்தான். கையேர் அன் கடந்த காலத்தை அறிந்ததிலிருந்து அவன் அவளை இன்னும் ஆழமாக நேசித்தான். Tongue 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 tongue. வெளியே இருந்து தொடர்ச்சியான காதை கிழிக்கும் உலோக ஒலிகள் கேட்டன. உடனடியாக இன்னும் உரத்த ஒலிகள் எழுந்து அதிர்வுகளை உருவாக்கின. ஹான்யூ கூச்சலிட்டான், படை திரட்டப்படுகிறது. எல்லோரும் லாங் ஹாவோசனையும் கையேர் ஐயும் பார்க்காமல் இருக்க முடியவில்லை. சிமா சியான் பரிந்துரைத்தான், கேப்டன், துணை கேப்டன் கையேர் கொஞ்சம் நிலையற்று இருக்கிறாள். நீங்கள் இருவரும் போகாமல் இருந்தால் என்ன? அது முடியாது. லாங் ஹாவோசன் தீவிரமான பார்வையுடன் கூறினான், நான் கமாண்டர் ஜாங்கிற்கு அவருடைய எல்லா உத்தரவுக்கும் கீழ்ப்படிவேன் என்று உறுதியளித்தேன். நாம் இப்போது வீரர்கள், எப்படி ஒரு பயணத்தில் பங்கேற்காமல் இருக்க முடியும்? நான் கையெழை பாதுகாப்பேன், வாருங்கள். கையேர் நிமிர்ந்து நின்று தன் கைத்தடியை பிடித்தாள். அவளது முகம் சிறிது நேரத்தில் அமைதியை மீட்டது. நான் நலமாக இருக்கிறேன். வாருங்கள், போகலாம். லாங் ஹாவோசன் கீழே பார்த்து மீண்டும் அவள் கையை பிடித்து அவளது நெற்றியில் மென்மையாக கை வைத்து மெல்லிய குரலில் கூறினான், எப்போது எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் இருக்கிறேன். எனக்காக மட்டுமே ஆனாலும் நீ நன்றாக வாழ வேண்டும். என் கையேர் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை. ஆம். கையேர் மென்மையாக தலையசைத்து முதல் முறையாக லாங் ஹாவோசனின் கையை தானே பிடித்தாள். புறப்படுவோம். லாங் ஹாவோசன் தன் தோழர்களை அழைத்து கையேரின் கையை பிடித்தபடி விரைவாக வெளியேறினான். வாழிடத்திற்கு வெளியே ஒரு கூட்டம் வீரர்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தனர். அவ்வப்போது அதிகாரிகள் கத்திக்கொண்டிருந்தனர். வாழ்விடத்திற்கு முன்னால் உள்ள ஒரு இடத்தில் ஜாங் ஹைரோம் நின்றிருந்தார். இப்போது அவர் போர்க்கவசம் அணிந்து, கனமான தகடு கவசத்தை அணிந்து, இரு கைகளிலும் போர்க்கோடரிகளை ஏந்தியிருந்தார். இந்த பயமுறுத்தும் தோற்றத்தில் அவர் தன்னை நோக்கி ஓடிவரும் வீரர்களை பார்த்தார். லாங் ஹாவோசன் விரைவாக தன் தோழர்களை அழைத்து ஜாங் ஹைரோம் நோக்கி ஓடி அவருக்கு முன்னால் இராணுவ வணக்கம் செய்து, பட்டாலியன் கமாண்டர், எங்கள் ஏழு வீரர்கள் குழு உங்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய காத்திருக்கிறது. போர்க்காலத்தில் ஜாங் ஹைரோங் தனது முந்தைய பணிவான அணுகுமுறையை இழந்து குளிர்ந்த குரலில் கூறினார், எனக்கு பின்னால் வரிசையில் நில்லுங்கள், எதிரியை தாக்கப் புறப்படுவோம். ஆம். லாங் ஹாவோசன் பதிலளித்து தன் தோழர்களை ஜாங் ஹைரோங்கை பின்தொடர்ந்து நிற்க வைத்தான். அவர்களில் சிலர் உயரமாகவும் சிலர் குள்ளமாகவும் இருந்தனர். மேலும் மூன்று பேர் இளம்பெண்களாக இருந்தனர். இது வீரர்களின் கவனத்தை உடனடியாக ஈர்த்தது. குறிப்பாக முன்னால் நின்ற வீரர்கள் அவ்வப்போது ஆர்வமான பார்வைகளை வீசினர். புதிதாக உருவாக்கப்பட்ட அரக்க வேட்டை குழுக்கள் எக்ஸார்சிஸ்ட் நகரத்திற்கு பணியை மேற்கொள்ளவும் சோதனைக்கு உட்படவும் வருவது மிகவும் ரகசியமான தகவல் இந்த கீழ்மட்ட வீரர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
விரைவாக எல்லா வீரர்களும் கூடினர். வானம் ஏற்கனவே இருட்டியிருந்தாலும் போர்க்கோர்ப்பு மிகவும் ஒழுங்காக இருந்தது. எந்த அவசரமும் இல்லாமல் நடந்தது. வீரர்களின் ஆயுதங்கள் எளிமையாகவும் பழையவையாகவும் இருந்தன. நீண்ட நேரம் பயன்படுத்தப்பட்டதால் தேய்ந்திருந்தன. அவர்களின் இராணுவ உடையுடன் தோல் கவசமும் இருந்தது. அதிகாரிகள் அனைவரும் ஒரே மாதிரியான கவசத்தை அணிந்திருந்தனர். ஜாங் ஹைரோங் மட்டுமே தகடு கவசம் அணிந்திருந்தார். சிறிது நேரத்தில் வீரர்கள் கூடி முடித்தனர். ஜாங் ஹைரோங் அறிவித்தார், சகோதரர்களே, இந்த நாட்களில் இந்த சிறிய அரக்க வீரர்களின் தாக்குதல்கள் மிகவும் கடுமையாக உள்ளன. எனவே எதிர்பார்த்ததை விட முன்னதாக இன்று நாம் போர்க்களத்திற்கு செல்ல வேண்டும். இந்த மாமா அதிகம் பேச மாட்டேன், ஆனால் இந்த யதார்த்தத்தை எதிர்கொள்ளாவிட்டால் இந்த பட்டாலியனின் மரியாதை வீழ்ச்சியடையும். அப்படியானால் என் கோடரிகள் மனிதர்களை வேறுபடுத்த முடியாது என்று குறை சொல்லாதீர்கள். இப்போது புறப்படுவோம். கோல் கோல் கோல். வீரர்கள் கூட்டம் தங்கள் ஆயுதங்களை உயர்த்தி லாங் ஹாவோசனின் குழுவின் ஆச்சரியமான பார்வையின் கீழ் இந்த மூன்று வார்த்தைகளை கத்தியபடி எல்லை நோக்கி விரைந்தனர். ஜாங் ஹைரோங் அதிகம் பேசவில்லை, ஆனால் இந்த காட்சியில் இருந்து அவர் இந்த படைகளை முழுமையாக கட்டுப்படுத்தியிருப்பது தெளிவாக தெரிந்தது. இந்த வீரர்கள் முதல் முறையாக போர்க்களத்திற்கு செல்லவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. அவர்களில் பெரும்பாலோருக்கு முதல் மற்றும் இரண்டாம் நிலை வீரர்களின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இருந்தது. ஆனால் அவர்களின் உணர்ச்சிமிக்க போர்க்குணம் மற்றும் இரத்த வாசனை லாங் ஹாவோசனின் குழுவால் உடனடியாக உணரப்பட்டது. ஜாங் ஹைரோங் முன்னால் இரு கோடரிகளை ஏந்தி வழிநடத்தினார். அவரைத் தொடர்ந்து லாங் ஹாவோசனின் குழு. இப்போது அவர்கள் அனைவரும் அணிவகுப்பு முறையை முழுமையாக நினைவில் வைத்திருந்தனர். லாங் ஹாவோசன் முன்னால் வாங் யுவான்யுவான் மற்றும் சிமா சியான் இடது மற்றும் வலது பக்கங்களில், ஹான் யு பின்னால் இருந்தான். நடுவில் கையேர், சென் இங்கர் மற்றும் மந்திரவாதியாக லின் சின் இருந்தனர். சென் இங்கர் ஒரு அழைப்பாளராகவும் லின் சின் ஒரு மந்திரவாதியாகவும் இருந்தாலும் அவர்களின் உடல்கள் ஆன்மீக ஆற்றலால் வலுவடைந்திருந்தன. இதனால் அவர்கள் சராசரி முதல் மற்றும் இரண்டாம் நிலை வீரர்களை விட பலவீனமாக இல்லை. எனவே மற்றவர்களுடன் வேகமாக நடப்பதில் யாருக்கும் சிக்கல் இல்லை. விரைவில் ஜாங் ஹைரோங் அன் வழிநடத்துதலில் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் எல்லைக்கு வந்தனர். அங்கு அந்த பிரம்மாண்டமான சுவரை நெருக்கமாக பார்க்க முடிந்தது. முதல் முறையாக எக்ஸார்சிஸ்ட் மலைத்தொடருக்கு வந்து இந்த மகத்தான பாதுகாப்பு அமைப்புகளை பார்த்த லாங் ஹாவோசன் உள்ளுக்குள் ஆச்சரியமடைந்தான். சுவர்கள் மிகவும் உயரமாக இருந்தன. அவை நூறு மீட்டருக்கு மேல் தடிமனாக இருப்பதை அவனால் பார்க்க முடியவில்லை என்றாலும் பார்க்கும்போதே ஒரு தடித்த உணர்வு தோன்றியது.
காதை கிழிக்கும் கூச்சல்கள், அலறல்கள், மோதல்கள் மற்றும் உலோக ஒலிகள் தொடர்ந்து அவர்களை சுற்றி ஒலித்தன. முதல் முறையாக போர்க்களத்திற்கு வந்த லாங் ஹாவோசன் பதற்றத்தின் நடுவே பெரும் உற்சாகத்தை உணர்ந்தான். விரைவாக ஜாங் ஹைரோங் அவர்களை நகரத்தின் எல்லைக்கு அழைத்துச் சென்றார். இரு கோடரிகளை இடது கையில் ஏந்திய ஜாங் ஹைரோங் வழியில் சந்தித்த ஒரு வீரரிடம் கேட்டார், உங்கள் பட்டாலியன் கமாண்டர் எங்கே? வீரர் உரத்த குரலில் பதிலளித்தான், அவர் எல்லையில் எதிரியை எதிர்த்து நிற்கிறார். ஜாங் ஹைரோங் உரத்து சிரித்தார், உண்மையான தைரியம். சென்று உங்கள் பட்டாலியன் கமாண்டரிடம் சொல்லுங்கள், எங்கள் முதல் பட்டாலியன் மாற்றத்திற்கு வந்துவிட்டது. உங்கள் சகோதரர்களை ஓய்வெடுக்க விடுங்கள், இந்த அரக்க வீரர்களின் உயிர்களை நாங்கள் கையாள்கிறோம். முதல் பட்டாலியனின் சகோதரர்களே, என்னை பின்தொடருங்கள் என்று கூறி இந்த துணிச்சலான மனிதர் பெரிய அடிகளுடன் முன்னோக்கி பாய்ந்தார். வீரர்களாக இருந்ததால் லாங் ஹாவோசனின் குழு சோம்பேறியாக இருக்கத் துணியவில்லை. ஜாங் ஹைரோங் அன் வேகத்தில் அவரை பின்தொடர்ந்தனர். இந்த நேரத்தில் அவர்கள் முதல் முறையாக போர்க்களத்தில் காலடி எடுத்து வைத்தனர். ஆனால் சுற்றுப்புறத்தை கவனிக்க நேரமில்லை. அதே நேரத்தில் ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி விரிந்தது. அவர்களின் உடலில் உள்ள இரத்தம் கொதித்தது. நூறு மீட்டர் தடிமனான சுவர்களுக்கு வெளியே ஏராளமான பொருட்கள் குவிக்கப்பட்டிருந்தன. இடைவிடாத கூச்சல்களுடன் போர்க்களத்தின் முன்னணியில் இரத்தம் தொடர்ந்து வழிந்தது மற்றும் கொலை கூச்சல்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. ஜாங் ஹைரோங் முன்னோக்கி விரைந்து கொண்டிருந்தபோது திடீரென ஒரு ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரமுள்ள ஜெலின் இரட்டை கத்தி அரக்கன் தன் கூர்மையான இரு கத்திகளை ஒரு நகரத்தை பாதுகாக்கும் வீரரை நோக்கி வீசியது. ஜாங் ஹைரோங் கோபமாக கர்ஜித்து தன் இடது காலை ஆதரவாக பயன்படுத்தி முன்னோக்கி பாய்ந்தார். அவரது கோடரிகள் முன்னோக்கி வெட்டின. ஒரு பு ஒலியுடன் அந்த ஜெலின் இரட்டை கத்தி அரக்கன் துண்டாக்கப்பட்டது. அவரால் காப்பாற்றப்பட்ட அந்த வீரர் ஏற்கனவே இரத்தத்தில் நனைந்திருந்தான். திரும்பி ஜாங் ஹைரோங் ஐ பார்த்து ஒரு கட்டைவிரலை உயர்த்தி காட்டிவிட்டு உடல் தள்ளாடி தரையில் அமர்ந்தான். நீங்கள் ஓய்வெடுக்கலாம், ஆறாவது பட்டாலியனின் சகோதரர்களே, மீதமுள்ள பாதுகாப்பை நாங்கள் கையாள்கிறோம் என்று ஜாங் ஹைரோங் உரத்து கூறினார். அவரது பெரிய கோடரிகளை முழு வேகத்தில் ஆட்டி முன்னோக்கி வரும் அரக்கங்களை நோக்கி தாவி அவற்றின் தலைகளை நோக்கி வெட்டினார். முதல் பட்டாலியனின் வீரர்கள் விரைவாக நகர சுவர்களின் முக்கிய இடங்களுக்கு முன்னேறினர். ஒரு பகுதியினர் எதிரிகளை எதிர்த்து மற்றொரு பகுதியினர் ஆறாவது பட்டாலியனின் காயமடைந்தவர்களை வெளியேற்ற உதவினர். முழு செயல்முறையும் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் நடந்தது. புரிந்து கொள்ளப்பட்ட மருத்துவ பணியாளர்களின் உதவியுடன் முன்னணி நிவாரணம் இருபது மூச்சுகளுக்குள் முடிந்தது. திடீரென ஜாங் ஹைரோங் தன் உடல் முழுவதும் வெப்பமடைவதை உணர்ந்தார். அவரது போர்க்குணம் உயர்ந்து உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றல் மேலும் கடுமையாகியது. குனிந்து பார்த்தபோது அவரது உடல் முழுவதும் ஒரு வெள்ளை ஒளி அலையடிப்பதைக் கண்டார். லாங் ஹாவோசன் அவரது பக்கத்தில் தனது முழு ஒளியின் மலர் கவசத்தை அணிந்து இந்த வெள்ளை ஒளியை வெளியெடுத்து நின்றான். அது அவன் மட்டுமல்ல, முதல் அரக்க வேட்டை குழுவின் அனைத்து உறுப்பினர்களும் போருக்கு தயாராகியிருந்தனர்.
ஜாங் ஹைரோங் அன் பக்கத்தில் நின்று லாங் ஹாவோசன் நகரத்திற்கு வெளியே பார்த்தான். அரக்கர்கள் எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்திருப்பதைக் கண்டான். எதிரி படைகளில் முக்கியமாக ஜெலின் இரட்டை கத்தி அரக்கர்கள் இருந்தனர். ஏராளமான இரட்டை கத்தி அரக்கர்கள் தங்கள் கூர்மையான கைகளை பயன்படுத்தி சுவர்களை ஏற முயன்றனர். அருகிலுள்ள வீரர்கள் பாறைகள் மற்றும் தீயை பயன்படுத்தி தங்கள் முழு முயற்சியுடன் பாதுகாத்தனர். இந்த அரக்கப் படைகளை ஒரே பார்வையில் எண்ண முடியாது. பல இரட்டை கத்தி அரக்கர்கள் உடைக்கப்பட்டாலும் அவர்கள் தொடர்ந்து தாக்கினர். அவர்களின் மையங்கள் நொறுக்கப்படாவிட்டால் அவர்கள் உடனடியாக எழுந்து மீண்டும் தாக்கினர். நகரத்திற்கு வெளியே ஒரு தீவிரமான போர் நடந்து கொண்டிருந்தது. ஒரு இரட்டை கத்தி அரக்கனின் தலையை வெட்டிய ஜாங் ஹைரோங் லாங் ஹாவோசனிடம் கேட்டார், நீங்கள் ஒரு காவல் நைட் ஆ? லாங் ஹாவோசன் உறுதியாக தலையசைத்தான். ஜாங் ஹைரோங் கூறினார், உங்கள் தொழில் எதுவாக இருந்தாலும் என்னை பின்தொடர்ந்து எதிரியை கொல்லுங்கள். நாம் எவ்வளவு அதிகமாக கொல்கிறோமோ அவ்வளவு நல்லது. ஆம். லாங் ஹாவோசன் தன் தோழர்களை திரும்பி பார்த்து, வாங் யுவான் யுவான் இங்கரை பாதுகாங்கள். சிமா சியான், லின் சினை பாதுகாங்கள். ஹான் யூ, குணப்படுத்துதல் மற்றும் ஒருங்கிணைப்பை கவனியுங்கள். நாம் தோளோடு தோள் நின்று போராட வேண்டும். நகரத்தை பாதுகாப்பது முழுவதும் முன்னோக்கி பாய்வது அல்ல, இயல்பாகவே அவர்கள் அதை செய்யும் நிலையில் இல்லை. இது அவர்களின் படைகளுக்கும் எதிரிகளுக்கும் இடையேயான போர். ஒரு மென்மையான தங்க மூடுபனி உருவாகி லாங் ஹாவோசனை சுற்றி அலையடித்தது. எட்டு தங்க சின்னங்கள் விரைவாக பரவி சுமார் இருபது மீட்டர் விட்டத்தில் உள்ளவர்களைச் சூழ்ந்தன. உடனடியாக தங்க மூடுபனி அனைவரின் உடலையும் சூழ்ந்தது. இது ஒரு நைட் ஆற்றல் சேமித்தல் திறனை பயன்படுத்துவதைப் போல இருந்தது. இது லாங் ஹாவோசன் தேர்ந்தெடுத்த முதல் காவல் நைட் திறன்களில் ஒன்றான ஆன்மீக கூட்டு ஒளிவட்டம். இது அவனது ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி அவனது தோழர்களின் ஆன்மீக ஆற்றல் மீட்பு விகிதத்தை முப்பது விழுக்காடு அதிகரித்தது. இந்த நேரத்தில் லாங் ஹாவோசன் தனது அபாரமான ஆதரவு திறன்களை வெளிப்படுத்தினான். ஆன்மீக கூட்டு ஒளிவட்டம், ஒளியின் மலர் ஒளிவட்டம் மற்றும் காவலரின் ஆதரவு ஆகிய மூன்று ஒளிவட்ட வகை திறன்கள் உடனடியாக முழு குழுவையும் வலுப்படுத்தின. அதே நேரத்தில் அவன் ஒளியின் மலர் வாளை முன்னோக்கி நீட்டி பத்து வெள்ளை ஒளிக்கோடுகளை வரைந்தான். அருகிலுள்ள இரட்டை கத்தி அரக்கர்கள் உடனடியாக அதிர்ந்து கீழே விழுந்தனர். லாங் ஹாவோசனின் உதவியைப் பெற்ற சிமா சியான் உரத்து கூறினான், கோல். அவனது கையில் உள்ள கோல் ஒரு கரிய புரளும் பாம்பைப் போல ஆடியது. எந்த திறனையும் பயன்படுத்தாமல் அவனது அபாரமான உடல் வலிமை வெடித்தது. ஒவ்வொரு கோல் அடியிலும் ஒரு இரட்டை கத்தி அரக்கனின் தலை வெடித்து துண்டாகியது. வாங் யுவான்யுவானின் வீரம் சிமா சியானை விட மேலானது. இந்த பெண் நேரடியாக சுவர்களின் மீது தாவினாள். தன் தெய்வீக ஆன்மா கேடயத்தை ஆட்டி சுற்றிலும் வீசினாள்.
விரைவாக, அவர்களின் திசையில் வேறு எந்த இரட்டை கத்தி அரக்கனும் இல்லை. ஆறாவது பட்டாலியனை நிவாரணம் செய்த பிறகு ஜாங் ஹைரோங் தனது இரு கோடரிகளுடன் மகிழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் சில மூச்சுகளுக்குப் பிறகு அவருக்கு எந்த அழுத்தமும் இல்லை என்பதை உணர்ந்தார். முன்னால் இருந்து இரண்டு அல்லது மூன்று சிறிய பேய்கள் அவ்வப்போது அணுகினாலும், இடது மற்றும் வலது பக்கங்களில் உள்ள எதிரிகள் லாங் ஹாவோசனின் குழுவால் ஏற்கனவே கவனிக்கப்பட்டிருந்தனர். இருபது வினாடிகளுக்கு மேல் ஆன பிறகு இந்த பகுதி முற்றிலும் சுத்தமாகியது.